Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவுத்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய அறிவிப்பை அதோட பதிவுத்துறை தலைவர் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இனி பத்திரப்பதிவுக்கு நீங்கள் இந்த ஆவணங்கள்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். பத்திரப்பதிவுத்துறை தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பிச்சிருக்காரு. எதற்காகனா நிறைய பேர் ஆன்லைன் மூலமாக பத்திரப்பதிவுக்கு விண்ணப்பிச்சு சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி சப்மிட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணும்போது நிறைய காரணங்கள் சொல்லி அந்த சார்பதிவாளர் அலுவலகம், அதாவது அந்த ரீஜனில் வரக்கூடிய சார்பதிவாளர் வந்து அதை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க, அதாவது ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஆன்லைன் வழியாகவே பத்திரப்பதிவு ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் வந்து ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பிச்சிருக்காரு. சுற்றறிக்கை நகல் எண் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்து, நாள் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பொருள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டார் திட்டம் ஆன்லைன் வழியே ஆவணப்பதிவு, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் செய்வதற்கான கூடுதல் அறிவுரைகளை வழங்குவது தொடர்பாக இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த சுற்றறிக்கையை ஃபாலோ பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றறிக்கையை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ பதினாலாயிரத்தி இரநூத்தி பத்து அப்படிங்கிறது முதல் சுற்றறிக்கை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பது இரண்டாவது சுற்றறிக்கை, இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது மூணாவது சுற்றறிக்கை. இந்த மூணு சுற்றறிக்கையும் பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பதிவுத்துறை தலைவர் வந்து இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இணைய வழி ஆவணப்பதிவு மேற்கொள்ள ஏதுவாக மேற்கொள்ளப்பட்ட சட்ட மற்றும் விதி திருத்தங்கள் குறித்து அரசிதழ் மற்றும் அரசாணை பார்வை ஒன்றில் காணும் கடிதம் வழி அனைத்து கள அலுவலர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. அதாவது பார்வை ஒன்று அப்படின்னா கடித எண் பதினாலாயிரத்தி இரநூத்தி பத்தின் படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டம் மற்றும் விதி திருத்தங்கள் குறித்து அரசிதழில் பார்வை ஒன்றில் கடிதம் வழி அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வை இரண்டு மற்றும் மூணில் காணும் கடிதங்கள் கடிதங்கள் வழியாக ஆன்லைன் வழி சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்கள் தொடர்பாக பின்பற்ற வேண்டிய சீரான நடைமுறைகள் விளக்கமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்வை ரெண்டு மூன்று அப்படின்னா சுற்றறிக்கை ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பது மற்றும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு சுற்றறிக்கையின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் வழியாக சமர்ப்பிக்கக்கூடிய ஆவணங்கள் தொடர்பாக பின்பற்ற வேண்டிய சீரான நடைமுறைகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இருந்த போதிலும் தேவையற்ற காரணங்களை தெரிவித்து ஆன்லைன் வழியே பெறப்படும் ஆவணங்களை திருப்பி அனுப்பும் போக்கு நிலவுவது கவனத்திற்கு வரப்பெற்றுள்ளது. அதாவது பதிவுத்துறை கவனத்திற்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் வழியே வந்து பத்திரப்பதிவு மேற்கொள்வோம், ஆவணப்பதிவு மேற்கொள்கிறோம் அப்படின்னா ஸோ சில ரீசனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒன்றுமே அந்த ரீசன் இருக்காது, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேன்சல் பண்ணிவிட்ருவாங்க நம்ம ஆன் ஆன்லைன் வழியே பண்ணுறப்போ. ஸோ அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட நாலேஜுக்கு போயிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த நிலையில் மிகவும் கண்டிக்கத்தக்கதாகும்.
இது தொடர்பாக பின்வரும் தெளிவுரைகள் வழங்கப்படுகின்றன. பார்வை ஒன்றில் கண்ட விதியில் விதி எண் நாலில் கீழ்கண்டவாறு தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது பார்வை ஒன்றில் நம்ம சொல்லியிருப்போம், அந்த மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்வை நாலு, அதாவது இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சுற்றறிக்கையும் பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி இருக்குங்கிறாங்க. மேற்கண்ட விதியின்படி ஆதார் வழி ஆவணதாரர் அடையாளம் காணப்படும் நிலையிலேயே ஆவணம் எழுதி கொடுத்ததாக ஒப்புக்கொண்டதாக கருதப்பட வேண்டும். அதாவது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் வழி ஓடிபி பேஸ்டு தான். ஸோ இப்போ நீங்கள் ஆதார் அத்தன்டிகேஷன் வழியாகவே எல்லாமே வந்து இந்த ஆன்லைன் மூலமாக நம்ம எழுதி கொடுக்கறது இது எல்லாமே ஒப்புதல் கொண்டதாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதார் வழி சாட்சிகள் அடையாளம் காணப்படும் நிலையிலேயே இன்னார் என்று நிரூபித்தவர்கள் கையெழுத்து செய்ததாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம சாட்சின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இன்னார் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் வழி ஆவணங்கள் மூலமாகவே வந்து வெரிஃபை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்கண்ட விதியின்படி ஆதார் வழி ஆவணதாரர்கள் மற்றும் சாட்சிகள் அடையாளம் காணப்படும் நிலையிலும் உரிய தொகை செலுத்தப்பட்ட பின் ஆன்லைன் வழியே சமர்ப்பிக்கப்படுவதை பதிவிறக்கம் ஆவணம் தாக்கல் செய்யப்படுவதாக கருதப்பட வேண்டும். அதாவது அவங்க ஆன்லைன் மூலமாகவே சாட்சிகள் எல்லாமே வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் உரிய தொகை வந்து செலுத்திட்டாங்க ஆன்லைன் வழியே அப்படிங்கும்போது பதிவிறக்க ஆவணம் தாக்கல் செய்யப்படுவதாக கருத வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்த பார்த்தீங்க அப்படின்னா மேற்கண்ட விதியின்படி பதிவு விதிகளில் சொல்லப்பட்டிருக்கும் appending signature to the document என்னும் ஆவணம் எழுதி கொடுப்பதை உள்ளடக்கியது ஆகும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா பதிவு விதிகளில் சொல்லப்பட்டிருக்கும் அப்பண்டிங் சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த டாக்குமெண்ட் ஆவணம் எழுதி கொடுப்பது இது உள்ளடக்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்லைன் ஆவணத்தை பொறுத்து ஆவணம் எழுதி கொடுப்பது என்பது மேலே கொண்டுள்ளவாறு விதி ஆறின் கீழ் நான்கு தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவணத்தின் மேலெழுத்து சான்று, அதாவது நம்ம ஆவணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா the above document executed online by அப்படின்னு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சுப்பிரதியில் வருவதாலும் மேலும் ஆதாரிலிருந்து பெறப்படுவதால் இகேஒய்சி விவரங்களின் அச்சுப்பிரதிக்கு மேலே the document is presented online என்று வருவதாலும் ஆவணம் ஆன்லைன் வழி தாக்கல் செய்யப்பட்டதாக கருத வேண்டும். ஸோ நம்ம ஆதார் வழி ஆவணங்கள் எல்லாமே இந்த மாதிரி பண்ணுறதுனால the document is presented online அப்படின்னு டாப்பில் வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஆதார் வழியாக நம்ம எடுக்குங்காட்டி இகேஒய்சி வெரிஃபைடு அப்படின்னு வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ பதிவு சட்ட விதிகளுக்கு உட்பட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பதிவு முறை செயல்படுவதை அனைத்து பதிவு அலுவலர்களும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வழி ஆவணப்பதிவை ஊக்குவிக்கும் முகமாக கீழ்கண்ட அறிவுரைகள் கூடுதலாக வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு, அதாவது ஆவணப்பதிவுக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறாங்களா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில அறிவுரைகள்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்றா ஆவணம் ஆன்லைன் வழி தாக்கல் செய்யப்பட்ட அன்றே அதனை உரிய முறையில் பின்பற்றி பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்யப்பட்ட அன்று பதிவு செய்யப்படாத நிலையில் மறுநாள் முதல் சார்பதிவாளருக்கு எச்சரிக்கை செய்தி வழங்கும் வண்ணமும் மூன்று நாட்களுக்கு மேல் ஏதேனும் ஆன்லைன் ஆவணங்கள் நிலுவையில் இருப்பின் அதனை பதிவு செய்த பின்னரே நேரடி ஆவணப்பதிவினை மேற்கொள்ளும் வண்ணமும் மென்பொருள் மாற்றி அமைக்கப்பட்டு வருகிறது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பாப்பப் போகிற மாதிரி. ஸோ ஒரு நாள் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு நாள் டிலே ஆச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பாப்பப் போகும், ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு பாப்பப் போகும்.
ஸோ மூணு நாட்களுக்கு மேலே ஏதாவது ஆன்லைன் ஆவணம் நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா அவங்களுக்கு ஒரு பிரத்யேகமான மென்பொருள் வந்து நாங்கள் தயாரிச்சிட்டு இருக்கோம், மாற்றி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா திருப்புச்சீட்டு வழங்கும் முன் முழுமையான ஆவணத்தை ஆராய்ந்து அனைத்து குறைகளையும் தெரிவித்து ஒரே முறையில் திருப்புச்சீட்டு வழங்க வேண்டும். ஸோ முழுமையாக ஆவணத்தை ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஏதாவது குறை இருக்குது அப்படின்னா அவங்களே ரெக்டிஃபை பண்ணிட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேவையின்றி ஒரு முறைக்கு மேல் திருப்புச்சீட்டு வழங்கக்கூடாது. அதாவது சப்போஸ் நம்ம ஏதாவது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே ஒரு டைம் தான் ரிஜெக்ட் பண்ணணும், அதுக்கு மேலே வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் திருப்புச்சீட்டு அப்படிங்கிறது. அந்த ரிஜெக்ட் பண்ணுறது. ஸோ நமக்கு வந்து ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிட்டோம், அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து கேன்சல் பண்ணுறாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரிஜெக்ட் பண்ணுறது ஒரு டைம் தான் ரிஜெக்ட் பண்ணணும், அதுக்கு மேலே ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணமோ அந்த உரிய காரணத்தை கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருப்புச்சீட்டு வழங்கப்பட்ட ஆவணம் சரி செய்யப்பட்டு மீள சமர்ப்பிக்கப்பட்டால் அதனை பதிவிற்கு ஏற்க வேண்டும். புதிதாக டிபிஎன் உருவாக்குமாறு கோரக்கூடாது. மேலும் கடைசியாக தணிக்கை மாவட்ட பதிவாளர் ஆன்லைன் வழி பதிவு செய்த ஆவணங்களின் பட்டியல்கள் தனியே எடுத்து தணிக்கைக்கு உட்புகுத்த வேண்டும். அதில் ஆவணத்தின் ஆய்வு செய்யும் போது இந்து சமய அறநிலைத்துறை, வகாப் போர்டு மற்றும் அரசு புறம்போக்கு நிலங்கள் ஆகியவை பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்று சரிபார்க்க வேண்டும். அதாவது ஆன்லைன் மூலமாக நம்ம பண்ணுறதுல வகாப் போர்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது போக அரசு புறம்போக்கு நிலமா இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்து அறநிலை சமயத்துறையில் வருதா அப்படின்னு எல்லாமே செக் பண்ணி தான் அதை சமர்ப்பிக்க வேணும் அப்படிங்கிறாங்க. இதனோட ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது குறைபாடுகள் உள்ளதா என்று தணிக்கை குறிப்புரையில் சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது தணிக்கை டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சுட்டிக்காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழ்கண்ட காரணங்களுக்காக தெரிவித்து ஆவணங்களை திருப்பி அனுப்பக்கூடாது. ஸோ இந்த காரணங்கள்லாம் இருந்ததுன்னா திருப்பி அனுப்பக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது என்னென்ன காரணம்னா, முன் அசல் ஆவணம் சரிபார்ப்பதற்காக தாக்கல் செய்யப்படவில்லை, ஆன்லைன் ஆவணப்பதிவு பொறுத்து முன் அசல் ஆவணம் கோர தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன்னாடி அசல் ஆவணம் சரிபார்ப்பதற்காக தாக்கல் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன்னாடி நம்ம அசல் ஆவணம் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முத்திரத்தாளில் ஆவணம் தயார் செய்து ஆவணதாரர்கள் கையொப்பமிட்டு ஆன்லைன் ஆவணப்பதிவின் போது மேலேற்றம் செய்யவில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பதிவு முறையை பொறுத்து தனியாக கையொப்பமிட்ட ஆவணம் என்ற நிலையிலேயே கிடையாது. ஆன்லைனில் உருவாக்கப்படும் ஆவணமே சமர்ப்பிக்கப்பட்டு சார்பதிவாளராக பதிவு செய்ய வேண்டும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது மட்டும் தான், நம்ம பிசிக்கலாக எதுவும் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆவணதாரர்கள் அலுவலகம் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ஏனெனில் ஆவணப்பதிவிற்கு ஆவணதாரர்கள் நேரில் வர தேவையில்லை என்பதே ஆன்லைன் பதிவின் அடிப்படை. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக போகவே தேவையில்லை. ஸோ இந்த காரணம் கொண்டு அவங்க வந்து நிராகரிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ் not entered correctly, ஆவண சுருக்கம் தவறாக உள்ளீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு இந்த தவறுக்காக பார்த்தீங்க அப்படின்னா திருப்பிச்சீட்டு வழங்கி அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து not indexed as per section twenty two அப்படிங்கிறாங்க. என்ன தவறு உள்ளது என்று குறிப்பிட்டு மட்டுமே திருப்பிச்சீட்டு வழங்க வேண்டும். அதாவது என்ன பிரச்சனை இருக்குது நம்ம அப்ளை பண்ணதில் அப்படின்னு அந்த ரீசனுக்காக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதை வந்து திருப்பி அனுப்பணும் ஆன்லைன் மூலமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆவணம் நேரடியாக தாக்கல் செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டது. ஆன்லைன் வழி சமர்ப்பிக்கப்படும் சார்பதிவாளரால் ஆவணம் பதிவு செய்யப்படாத நிலையிலேயோ அல்லது ஆவணதாரர் அவசரம் கருதி நேரில் தாக்கல் செய்ய வேண்டிய நிலை எழுகிறது. இது போன்ற நிலை ஏற்பட்டால் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஆர் டாக்குமெண்ட் பற்றி சொல்கிறாங்க. P R document scanned page not clear and showing as blank shown அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்லைன் ஆவணப்பதிவு பொறுத்து முன்னசல் ஆவணம் கோர தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் அப்ளை பண்ணிட்டோம், ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணுறதா நாட் கிளியராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதர காரணங்கள், வங்கி முத்திரையும் கையொப்பமும் இல்லை, வங்கி பணியாளர்களின் அடையாள அட்டை மட்டுமே வங்கியால் மேலேற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வங்கி முத்திரம் கையொப்பம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ரீசன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் வந்து இப்போ அனைத்து சார்பதிவாளர்களுக்கும் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மக்கள் அனைவருக்கும், அதாவது பதிவு செய்கிற ஆவணப்பதிவு செய்கிற அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நியூஸாகவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.